நம்ம உலகத்தில் ஒரு ஒரு நொடிக்கும் பார்த்திங்கன்னா 50 முதல் 100 மின்னல்கள் வந்து ஏற்படுகிறதுங்க. அதுவும் ஒரு ஒரு மின்னலும் கிட்டத்தட்ட 100 கோடி வாட்ஸ் அளவிலான மின்சாரத்தை வெளியேற்றுகிறது. இந்த மின்னலால் மட்டும் உலகத்தில் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஆண்டிற்கும் 2000த்திற்கும் அதிகமான பேர் வந்து இறப்பதாக கூறுகிறார்கள். அவ்வாறான மின்னல் எவ்வாறு ஏற்படுகிறது, அதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். இந்த மின்னல் வந்து பார்த்திங்கன்னா உலகத்திலேயே அதிக அளவில் மத்திய ஆப்பிரிக்காவில் ஏற்படுகிறதுங்க. அதற்கு அடுத்தபடியாக இமயமலையில் ஏற்படுகிறது. மூன்றாவதாக பார்த்திங்கன்னா தென் அமெரிக்காவில் ஏற்படுகிறது. நாம் ஒரு ரப்பர் பூட்ஸ் அணிந்து வந்து கார்பெட்டில் நடக்கும்போது பார்த்திங்கன்னா நமது உடம்பில் வந்து ஒரு ஸ்டாட்டிக் எலக்ட்ரிக் சார்ஜ் வந்து ஸ்டோர் ஆகிருக்குங்க. அந்த சமயத்தில் நம்ம டோரோட நாப தொட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து எலக்ட்ரிக் ஷாக் வந்து அடித்தது போல் இருக்குங்க. இதே ஸ்டாட்டிக் எலக்ட்ரிக் சார்ஜ் காரணமாக தான் மின்னலும் ஏற்படுகிறது. ஆனால் நமக்குள்ளே ஸ்டோர் ஆகிருக்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப சிறிய அளவிலான ஸ்டாட்டிக் எலக்ட்ரிக் சார்ஜ். ஆனால் ஒரு மேகத்துக்குள்ளே ஸ்டோர் ஆகிருக்கும் சார்ஜ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால தான் இந்த மின்னலோட வாட்ஸ் வந்து கிட்டத்தட்ட 100 கோடி வாட்ஸ் அளவிற்கு இருக்கிறது. நிலத்தில் வந்து காற்றின் அழுத்தம் வந்து அதிகமாக இருக்குங்க. அதனால் காற்றின் வெப்பம் வந்து நிலத்தில் அதிகமாக இருக்கும். நாம் நிலத்தில் இருந்து மேலே செல்ல செல்ல பார்த்திங்கன்னா காற்றின் அழுத்தம் வந்து சற்று குறைய ஆரம்பிச்சிருங்க. அதனால் காற்றின் வெப்பமும் குறைய ஆரம்பிச்சிடும். இது எல்லாமே நமக்கு தெரிந்த ஒன்று தான். இந்த காரணத்தினால பார்த்திங்கன்னா ஒரு மேகம் வந்து வளர வளர அந்த மேகத்தோட கீழ்ப்பகுதி வந்து சூடாகவும், அதுவே அந்த மேகத்தோட மேல் பகுதி வந்து பார்த்திங்கன்னா குளிர்ந்த நிலையிலும் காணப்படுகிறதுங்க. இதன் காரணமாக பார்த்திங்கன்னா அந்த மேகத்தில் உள்ளிருக்கும் நீர்த்துளிகள் எல்லாமே ஐஸாக மாறி மேலும் கீழுமாக நகர்ந்து கொண்டே இருக்குங்க. இதன் காரணமாக ஒரு ஒரு மேகத்திற்குள்ளேயும் இரண்டு சார்ஜஸ் வந்து உருவாகுங்க. ஒன்று வந்து பாசிட்டிவ் சார்ஜ், மற்றொன்று நெகட்டிவ் சார்ஜ். இந்த பாசிட்டிவ் சார்ஜ் எல்லாமே மேகத்திற்கு மேல் நோக்கி சென்று விடுங்க. அதுவே இந்த நெகட்டிவ் சார்ஜ் எல்லாம் பார்த்திங்கன்னா மேகத்திற்கு கீழ் நோக்கி சென்றுவிடும். இதன் காரணமாக ஒரே மேகத்திற்குள்ளே பார்த்திங்கன்னா இரண்டு போல்ஸ் வந்து உருவாகுங்க. இதன் காரணமாக பார்த்திங்கன்னா அந்த இரண்டு போல்களுக்கும் இடையே கரண்ட் வந்து உருவாகுங்க. இதனால் சார்ஜான பார்ட்டிகல்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா அதே வகையிலான சார்ஜ் பார்ட்டிகல்ஸ் எந்த இடத்துல அதிக அளவில் இல்லையோ அந்த இடத்தை நோக்கி செல்ல ஆரம்பிச்சிடும். சில சமயம் பார்த்திங்கன்னா மின்னல் வந்து அதே மேகத்திற்குள் முடிந்துவிடும். சில சமயம் பார்த்திங்கன்னா ஒரு மேகத்திற்கும் மற்றொரு மேகத்திற்கும் இடையே செல்லும். அதுவும் சில சமயம் பார்த்திங்கன்னா மேகத்திற்கும் நிலத்திற்கும் இடையே செல்லுங்க. இதுதான் நமக்கு மின்னலாக காட்சியளிக்கிறது. ஆனால் மின்னலை ஸ்லோ மோஷனில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தாங்க இருக்கும்.
ஆனால் இவற்றை நமது கண்களால் பார்க்க முடியாது. இந்த ஒரு ஒரு மின்னல் காரணமாக அந்த இடத்துல இருக்கும் காற்று வந்து பார்த்திங்கன்னா 30,000 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு வெப்பமாக்கப்படுகிறது. இதன் காரணமாக பார்த்திங்கன்னா அந்த இடத்துல உள்ள காற்று வந்து அசுர வேகத்தில் விரிவடையும். இதனால் அந்த இடத்துல ஒரு ஷாக் வேவ் வந்து உருவாங்க. இந்த ஷாக் வேவ் தான் நம் காதுகளுக்கு இடியாக ஒலிக்கிறது. மின்னல் ஏற்படும் அதே நொடியில் தாங்க இடியும் ஏற்படுகிறது. ஒளியின் வேகம் வந்து ஒளியின் வேகத்தை விட அதிகம் அப்படின்ற காரணத்தினால மின்னல் நமது கண்களுக்கு காட்சியளித்த பிறகுதான் இடியின் சத்தம் வந்து நமது காதுகளுக்கு ஒலிக்கிறது. இவ்வாறு தாங்க இடியும் மின்னலும் ஏற்படுகிறது. இந்த பதிவை பற்றின உங்களது கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. சிறுகுறிப்பை சப்ஸ்கிரைப் செய்யாதோர் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் இன்னொரு நாள் இன்னொரு சுவாரஸ்யமான பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.